தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது தமிழூற்று, தமிழும் தமிழ் சார்ந்த இடமும். நம்ம தமிழூற்று நேயர்கள் எல்லாத்துக்குமே ஒரு இன்பமான செய்தி என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம தமிழூற்று யூடியூப் சேனல்ல நம்மளுடைய ஸ்டுடியோவை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கொஞ்சம் தரம் உயர்த்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எடுத்திருந்த எல்லா பதிவுமே நீங்கள் வந்து திரும்ப போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே அங்கங்கே உட்காந்து தான் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னாக்கா எடுத்திருப்போம். ஒரு ப்ராப்பரான ஏரியா எனக்கு இல்லாமல், ப்ராப்பரான லொக்கேஷன் இல்லாமல் தான் அங்கங்கே எடுத்திருப்பேன். ஸோ நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கீங்க, அஃபிஷியலாக பர்சனலாக ஃபோன் பண்ணி கூட நிறைய பேர் சொல்லியிருந்த கமெண்ட்ஸ் ஃபீட்பேக்ஸ் என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னாக்கா நிறைய பேர் சொன்ன ஒரே விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணுங்க, அண்ட் உங்கள் கண்டென்ட் நல்லா இருக்குது, உங்களுடைய நீங்கள் சொல்ல வர விஷயங்கள் ஓகே, பட் ஆனால் நீங்கள் சொல்கிற இடம் தான் சரியில்லை, உங்களுடைய விஷுவலைசேஷன் கொஞ்சம் நல்லா இல்லையோ, கொஞ்சம் லேகிங்காக இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. அதனுடைய ரெஃப்ளெக்ஷனாக தான், அதனுடைய பிரதிபலனாக தான் இன்னைக்கு நம்ம சேனலில் நம்மளுடைய செட்டப்பை, நம்மளுடைய ஸ்டுடியோ செட்டப்பை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்கோம். அது என்ன அப்கிரேடு, என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனல் துவங்கி இது வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 6 மாத காலம் ஆகிவிட்டது. இந்த 6 மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபீட்பேக்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. நான் கமெண்ட் செக்ஷனையும் பார்த்துட்டு இருக்கேன். அது இல்லாமல் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சொல்றீங்க, அஃபிஷியலாக பர்சனலாக எல்லாமே வந்து நிறைய கமெண்ட்ஸ் சொல்றீங்க, நிறைய ஃபீட்பேக் சொல்றீங்க. அதுலேயே ரொம்ப அதிகமாக சொல்லப்பட்ட ஃபீட்பேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விஷுவலைசேஷன் சரியில்லை, அதாவது உங்களுடைய பேக்ரவுண்டும் உங்களுடைய அப்பியரன்ஸும் சரியில்லை அப்படின்ற மாதிரி நிறைய ஃபீட்பேக்ஸ் எனக்கு கிடைச்சிது. நானுமே கூட ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இத்தனை நாள் இல்லாமல் இன்னைக்கு தான் நம்ம சேனலில் ஒரு சின்ன அப்டேஷன் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்திருக்கோம். இனிமேல் நம்மளுடைய சேனலுக்கு விஷுவலைசேஷன், அதாவது நம்மளுடைய அப்பியரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும், வீடியோட குவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் அஷூராக சொல்லிக்கிறேன். இனிமேல் வர ஒவ்வொரு பதிவுமே ஏற்கனவே இருந்த பதிவை விட கொஞ்சம் ஹை குவாலிட்டியில் இருக்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய செட்டப்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம வீடியோக்காக க்ரீன் மேட் போட்டிருக்கோம், நம்மளுடைய ரிங் லைட் வாங்கியிருக்கோம். ஸோ இது மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா பை பண்ணியிருக்கோம். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய இனிமேல் வர எல்லா வீடியோஸும் குவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கும் ஒவ்வொரு யூடியூபருக்குமே ஒரு விஷுவலைசேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அவங்க சொல்ல வர கருத்து அப்படிங்கிறத தாண்டி அவங்களுடைய பேக்ரவுண்ட், அவங்களுடைய ஃபோர்க்ரவுண்ட் எல்லாமே வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதை வச்சு பார்க்கும்போது எந்த ஒரு யூடியூபருக்குமே அவங்களுடைய ஸ்டுடியோ செட்டப்பை அப்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப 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 ஒரு ஆசையான விஷயம், ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு நெசசரியான விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நம்ம சேனலில் ஏறக்குறைய 6 மாதம் ஆயிடுச்சு. 6 மாதத்துக்கு அப்புறம் இப்போவாவது இந்த மாதிரி அப்டேஷனுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ நம்ம சேனலை இப்போது இந்த வீடியோவிலேருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் அப்கிரேட் பண்ண போகிறோம். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோஸ்க்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வீடியோவே கொஞ்சம் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு நம்முடைய குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். எங்கள் தமிழூற்று குழுமம் சார்பாக இது போல பல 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 பயனுள்ள தகவலை உங்களுக்காக பரிமாற காத்து கொண்டுள்ளோம். இனிமேல் வர வீடியோஸ் கொஞ்சம் குவாலிட்டி அதிகமாகவும் கொடுக்கறதுக்காக நாங்கள் ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தமிழூற்று, தமிழும் தமிழ் சார்ந்த இடமும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துட்டு போங்க. மேலும் இது போன்ற பல பதிவை உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம தமிழூற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதிவிரைவில் மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழூற்று. சிந்தைக்கு எட்டா கருத்துக்களை எட்டு வைத்து நான் கூற சிட்டாய் பறக்கும் வேளையிலும் என் சிந்தைக்கு செவி கொடுத்த அனைவருக்கும் என் தமிழின் முதல் வணக்கம். தமிழன் திறமை ஒரு நாள் தரணியை வெல்லும், அன்று தரணியெங்கிலும் தமிழ் மொழி சொல்லும். நன்றி.